தமிழஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இப்போ பாண்டிச்சேரி மடுகரை வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறோம்னா, ஸ்லாப் பீம்லாம் நேற்று நம்ம இறக்கிட்டோம்.
அந்த கம்பி எங்கே டெல்லி தட்டு?
இன்றைக்கி வந்து ஸ்லாபுக்கு வந்து ராடு எடுக்க போகிறோம். ஸ்லாபில் மேலேயே அளந்து எந்த பக்கம் ரெக்கை வளர்த்துறோம், எந்த பக்கம் எல் அடிக்கிறோம், எக்ஸ்ட்ரா ராடு என்ன, கிராங்க் பாயிண்ட் என்ன. அதிலே கிராங்க் பாயிண்ட்டே நம்மளுக்கு ரெண்டு பாயிண்ட் இருக்குது. ஒன்று வந்து crank point, extra rod point அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. L/2 ஒன்று, L/5 ஒன்று இருக்குது, L/3 ஒன்று இருக்குது. அதாவது 0.2 இருக்குது, 0.3 இருக்குது. அதனால் அதை வந்து நம்ம வந்து அஞ்சாலையும் மூணாலையும் வகுத்துக்கிறோம். அந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த ரூம் நம்ம நிற்கிற ரூமோடைய ஸ்பெசிஃபிகேஷன் என்ன இருக்குது அப்படின்னா, S3 slab. S3 slab வந்து 2 வே ஸ்லாபு, 5 இன்ச்சு காங்கிரீட் திக்னஸ்ஸு. கம்பி பார்த்தீங்கன்னா XY ரெண்டு டேரக்ஷன்லையுமே 8 mm தான், 6 இன்ச்சுக்கு ஒன்று தான். அதெல்லாம் ஓகே, முடிஞ்சிச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து கிராங்க் பாயிண்ட் வந்து 0.2 எல்லும் எக்ஸ்ட்ரா ராடோடைய பாயிண்ட்டு 0.3 எல்லும் வைக்கணும். அப்படின்னா அஞ்சால் வகுத்துக்கிட்டோம், மூணால் வகுத்துக்கிட்டோம் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ நம்ம இது என்ன பண்ண, கிராங்க் பாயிண்ட்டையும் மூணால் வகுத்து ஈன்னு போட்டு எக்ஸ்ட்ரா ராடு பாயிண்ட்டையும் போட போகிறோம். மிஸ்ரே மொத்த அளவு பாருங்க மிஸ்ட்ரி டக்குன்னு. உள்ளளவு மட்டும் பாருங்க. உள்ளளவு தான். சீட்டில் எப்படிங்க? இந்த சீட்டு தான் உள்ளளவு, ரூமோடைய உள்ளளவு. மிஸ்ரி நம்பர் என்ன சொன்னீங்க? 45 45?
45 45 3 45.
மொத்த அளவு என்ன மிஸ்ரிக்கு?
11 7 சார் கரெக்டாக.
அப்படியே எழுதிங்க மிஸ்ரி, 11 7ன்னு பேப்பரில் அந்த இடத்துல, இது சாக் பீஸில் 11 7ங்கிறது வந்து 11.58ன்னு போடணும். நம்ம வகுத்தல் மூணால் வகுத்தோம்னா 3 பத்தரை, 11 7 போதும் மிஸ்ரே. இங்கே வாங்க, அப்படியே ஓரமாக அப்படி.
சியா?
இது வந்து இ, அது போடக்கூடாது. 2 4 தான் இ சி. அப்படி இங்கேயும் போட்டுருங்க அதே பாயிண்ட்டை. 2 4 3 பத்தரை பாயிண்ட்டு. இந்த பக்கம் போடுங்க, இங்கேருந்து அந்த ரெண்டு பாயிண்ட்லேயும் போடுங்க. 2 4 3 பத்தரை மிஸ்திரி. இந்த பக்கம் போடுங்க. தொட்டிக்கு வந்து கிராங்க் அடிக்கிற பாயிண்ட்டும் எக்ஸ்ட்ரா ராடு பாயிண்ட்டும் எழுதிட்டோம்.
என்ன புடி இந்த பழையல?
இப்போ வந்து ஒய் ஆக்சிஸ் பார்க்குறோம். 10 6 மிஸ்திரி.
சார்
அப்படியே எழுதிங்க மிஸ்திரி, 10 6 அந்த இடத்துல 10 6 வகுத்தல் 3. அப்படியே எப்படிங்க அந்த இடத்துல 10 6. எங்கே எப்படிங்க மிஸ்திரி? 3.5 மிஸ்திரி, 3 6 ஒரு பாயிண்ட்டு 3 6.
இது ஈயா சார்?
இ
சரி சார்.
2 1.5 சி. 2 1.5 3 6 போடுங்க மிஸ்திரி. நாலு பக்கமும்.
அங்கே வாங்க, அங்கே வாங்க சார்.
மிஸ்திரி என்ன போட்டீங்க?
இது 3 பத்தரை தானே சார்?
3.5
3
3.5 2 1.5 மிஸ்திரி. 3.5 2 1.5
1.5.
2 1.5. ஓகே, இங்கே போடுங்க. இதுலேயும் போட்டுருங்க. அந்த எக்ஸ்ட்ரா ராடு இருக்கிறதுக்கு தேவைப்படும்ல. 2 1.5 3.5. இ இந்த ஓரம் முடிச்சிருங்க. நம்ம இந்த மாதிரி எழுதிக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து எவ்வளோ பீஸ் தேவைப்படுது, கட்டிங் என்ன தேவைப்படுது எல்லாமே கொஞ்சம் கிளியராகவே நம்ம எடுத்துக்கலாம். அதனால் வந்து நம்ம பார்பன் ஷெட்யூல் போடும்போது இந்த மாதிரி தான் நம்ம போடுவோம். இங்கே வந்து புரியறதுக்கு நம்ம ரூஃப்லேயே நம்ம வரவி பார்த்துக்கிறோம். கிராங்க் பாயிண்ட் எல்லாத்தையும் வரவிட்டு அப்படி அப்படியே அளந்து தனித்தனியாக எழுத போகிறோம். உங்களுக்கு எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது முடிஞ்சா மிஸ்திரி? இப்போ இதுலேருந்து கேன்லிவர் ராடு தனியாக எடுத்து போடணும் மிஸ்திரி. இந்த ராடுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
ம் ம்
இந்த ஸ்லாப் ராடு தனியாக போட்டாங்க. அந்த ராடு வந்து தனியாக எல்லாம் அடித்து எடுத்துகிட்டு வரணும். உள்ள சுருவுற மாதிரி இருக்குது, அது தனியாக போட்டுப்போம். இது தனியாக எடுத்துக்கலாம். இந்த ராடில் வந்து ரெக்கை ஏறுறது வந்து அந்த பக்கமும் ஏறுது, இந்த பக்கமும் ஏறுது. ஓகே, இந்த பக்கம் மட்டும்தான் ஏறுது. இந்த பக்கம் டபுள் மேட்டு ஏறல. இதெல்லாம் எல்லாம் அடிச்சிடணும்.
இங்கிட்டு டபுள்.
ஆமாம், அந்த பையன் தம்பி நிற்கிறது ஃபுல்லாக டபுள். S1, அது ஒன் வே ஸ்லாப்பு. இதில் ஒன் வே ஸ்லாப் போட்டிருக்காங்க. அப்படியே அந்த பக்கத்துலேருந்து ஒன்று போட்டுங்க. இப்போ கேட்டுப்பா. இப்போ இந்த ரூம் நம்ம எடுக்கிறோம். இந்த ரூமோடைய இறக்க எந்தெந்த ரூமில் ஏறுதுன்னு நம்ம பார்க்கணும். சப்போர்ட்டிவ் ரூமையும் நம்ம பார்த்து அதையும் அளந்தால் தான் இந்த ரூமுடைய அளவு நம்மளுக்கு கிடைக்கும்.
அது அகலம் கரெக்டாக
இது ஒரு ஒன் வே ஸ்லாபாக கொடுத்துருக்காங்க. அகலம் வந்து 2.75 அடி தான். நம்ம இதை வந்து டபுள் மேட்டாக வேணாலும் போடலாம், ட்ராயிங்கில் இருக்கிறதே செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம்னா அதுக்காகவே கிராங்க் பாயிண்ட் எடுத்து தனியாக போடுறோம். ஏன்னா டபுள் மேட்டு தனியாகவே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இது வந்து ஒன் வே ஸ்லாப்பாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம இதுக்காக எடுத்துப்போம். மிஸ்திரி இங்கே வாங்க. இந்த ஸ்லாப் பாருங்கள்.
இதுக்கு வருதா பாரு.
இந்த ஸ்லாப்பு
மூணே கால் இது. இது உள்ள பிடி.
மேஸ்திரி, இந்த ஸ்லாப்புக்கு வந்து மெயின் ராடு 10, டிஸ்ட்ரிபியூட்டர் 8. அதை நம்ம ஏதுமதி எதிர்ப்போம். அளவு பாருங்கள், உள்ள அளவு பாருங்கள்.
உள்ள பிடி.
அங்கே வரைக்கும் பார்க்கணும் மேஸ்திரி இந்த ரூமு.
இது இருக்குது. போட்டால் இப்படி ஓரமாக வாங்க.
அப்புறம் குழப்பத்தில் விடாதீங்க. எவ்வளோ மேஸ்திரி?
10 9.
10 9. அப்படியே 10 9 எழுதுங்க மேஸ்திரி.
10 9. சரி, இந்த அளவு பார்த்துருங்க.
இங்கே 10.5.
5 10.5, 5 10.5 எழுதுங்க. இந்த 5 10.5 வகுத்து சொல்லிடுறேன் மிஸ்திரி. ஆ அப்படிங்க, அங்கே பிடிங்க, இங்கே வந்துருங்க மிஸ்திரி. 5 3.5,
அதில் சாய்ப்பு கட்டு இந்த பழையில பிடி, இந்த ஓரம் பழையில பிடி.
5 3.5 3 2,
கார்த்தியா தெரியுதா?
5 3.5,
ரொம்ப தான் தெரிய மாட்டேங்குது.
5 3.5 இ 3 2, 3 2 சி. சிங்கிறது கிராங்க் போய் ஆரம்பிக்கிறது, ஈங்கிறது எக்ஸ்ட்ரா ராடு முடிகிற இடம். அப்போ ராடு போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன், நல்லா புரியும். அப்படியே அந்த மாதிரி அங்கேயும் போட்டு வந்துருங்க, அந்த செவுத்துக்கிட்டே போட்டுங்க. அதை கூட வேண்டியதில்லை விடுங்க. இந்த பக்கம் மட்டும் போடுங்க. 5 3.5. ஓகே, இ சி. இந்த 10.75 அளவு சொல்கிறேன். 10.75 வகுத்தல் 3, 3 7 2 2. இன்னும் தள்ளி பிடிங்க. 3 7 2 2.
தெரியுதா கார்த்தியா?
கார்த்தி அப்படி போப்பா, காட்டு, போய் காட்டு, அளவு காட்டு, பக்கத்தில் போய் காட்டு. 3 7 5 2. சரி, 2 2. 3 7 2 2. அது வேணாம் மிஸ்திரி, உங்களுக்கு அளந்துக்கலாம் விடுங்க. சரி, ஓ எழுதிட்டீங்களா? சரி வாங்க, இந்த ரூம் முடிச்சிருவோமா?
இந்த ரூம் எழுதிட்டு
எனக்கு நோட் எடுங்க,
வேணாம்,
வேணா கொடுங்க மிஸ்திரி.
பார்த்து இழுத்து வாங்க.
இது வந்து 8க்கு 8 தான் மிஸ்திரி, ரெண்டு பக்கமும் 6 இன்ச்சு ஒன்று தான். சரிதானே? ஃபஸ்ட்டு வந்து
2 வயசில் தானே சார்?
2 ஸ்லாப்பு. எனக்கு இந்த அளவு என்ன எழுதியிருந்தா 11 7, 11 7, ரெண்டு பக்கமும் 9 9 சேருங்க, 1.5, 11.5 1.5, 12 13, 13 1.
11 7 பிடிச்சி
பிடிச்சி பாருங்கள். 11 1. ஓ 9 இன்ச்சில் பிடிங்க.
அண்ணா அண்ணாண்டா புண்ணா அண்ணாண்டா 9 இன்ச்சு மணிக்கு பிடி. அதுலேயே 9 இன்ச்சு மணிக்கு பிடி.
9 இன்ச்சில் பிடிச்சிங்க.
9 9 தானே பிடிச்சிக்கிறேன் சார். 12 1.
12 தானே இருக்கு. நல்லது, அளந்த வரைக்கும் 12. அப்போ வந்து 4 இன்ச்சு எல்லாம் சேர்த்துக்கிறேன் மிஸ்ரே.
ம்
12 4. இப்போ வந்து நான் எங்கேருந்து எடுத்துருக்கேன் கிராங்கன்னா, இதுலேருந்து கிராங்க் அடித்து இப்படி கொண்டு வந்திருக்கேன். அப்போ எனக்கு இங்கேருந்து இந்த பாயிண்ட் எடுங்க, சி பாயிண்ட் எடுங்க. இங்கே வாங்க, அங்கே பிடிங்க, 9 பிடிங்க. 9 2 9 2 மொத்தம் 12 4 வெட்டுறோம் மிஸ்ரே.
ம்
9 2 கிராங்க் பாயிண்ட் வச்சுக்கிறோம். ஓரத்தில் எள்ளு 4 இன்ச்சு வச்சுக்கிறோம். ஓகேவா? ம். இது இப்போ
11 11 23 23 ரூபா.
23 ராடு பிடிக்கும். 23 ராடு மிஸ்ரே. 23 ராடில் எத்தனை இந்த பக்கம் போடுறோம்?
23 11 11.
11 12 பிரியும். 11 இங்கே போட்டுக்குமா, 12 அங்கே அடிச்சுக்குமா? 11 ராடு போட்டேன். ஓகேவா? இப்போ இந்த கிராங்குக்கு அந்த இதை சேர்த்து எடுக்கணும் மிஸ்ரே.
இது
அந்த அரை அடி சேர்த்து ஈ வரைக்கும் எடுக்கணும், முக்கால் அடி சேர்க்கணும். அப்படியே முக்காலை சேர்த்துக்கவா, இதோட சரியாக போய்டும்.
சேர்த்துங்க, அப்படியே கரெக்டாகிடும்.
அப்போ வந்து 12 ப்ளஸ் முக்கால், எள்ளு கிடையாது, சரிதானே?
அங்கே போய் பிடி, 9 வச்சு பிடி,
9 இன்ச்சு பிடிக்கிறாரு. இதில் வந்து கிராங்க் இந்த கிராங்க் பாயிண்டில் மேலே ஏறி இது வரைக்கும் வரும். 12.75 இருந்தால் சரியாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும்.
சரியா? ம். 12.75 12 நம்பர் மிஸ்ரே.
ம்
கிராங்க் பாயிண்ட் வந்து அதே 9 2 தான் வரும் இங்கேருந்து வரப்போ. முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த ராடுக்கு இங்கேருந்து மிஸ்ரே, இங்கேருந்து இங்கே ஏறுறது அடிச்சிருவோம் ஃபஸ்ட்டு.
ம் பிடி அப்படியே என்ன சுற்றுறா 9 மடக்கி.
9 மடக்கி பிடிங்க.
ம் பழையவிலே பிடி அப்படியே. அப்படியே
கரெக்டாக 9 பிடிங்க.
9 பிடிச்சி சார்.
சரி. 11 7 13 1 வரும் மிஸ்ரே.
அதான் சார் 13 1 கரெக்டாக இருக்கும்.
1 13 1 ஒரு 4 இன்ச்சு சேர்த்துக்கிறேன் மிஸ்ரே.
ம் 13 5.
13 5. கிராங்க் பாயிண்ட்டு ஆளுங்க மிஸ்ரே. இந்த சி பாயிண்ட் ஆளுங்க. இதுக்கு நேர் பிடிங்க.
அதான் இங்கே பிடி முக்காலில்.
இந்த 9 பிடிங்க.
ஏய் ஆ அப்படியே 9 5 மடக்கி பிடிக்குவா?
என்னைய பாருங்கள், இதுக்கு நேர் வாங்க. 9 தான் பிடிக்கணும் கரெக்டாக.
சரி சார்.
ஓ 9 11.5 வச்சுப்போம் மிஸ்ரே.
11.5 11. ம்
10 11 போட்டுக்குவோம்.
10 11 போடு.
10 நம்பர் போட்டுக்கிட்டேன் இதில்.
ம்.
இப்போ இந்த பக்கம் கிராங்க் வந்து எக்ஸ்ட்ரா ராடாக வெளில போகுது. அப்போ வந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் அளங்க மிஸ்ரே.
எங்கே போடுறாங்க? இங்கே
ஆக இந்த பாயிண்ட் போடாம விட்டீங்க, இந்த பாயிண்ட் போடுங்க.
போடல, அப்படியே பிடி வரேன்.
2 2 3 7 போடுங்க மிஸ்ரே. இங்கே வாங்க,
இங்கே வாடா, இங்கே வாடா. அப்படியே முக்கால் அடி மடக்காத மலையில் முடியாது.
மடக்காமல் பிடிங்க. 2 2 3 7 மிஸ்ரே. 3 7. ஆ இப்போ போங்க. இது உள்ளே விட்டு ஏற்றுட்டு போங்க, உள்ளே விட்டு ஏற்று போங்க.
போய் நீ முக்கால் அடி மடக்கி முடியா? 7 16 7.
16 7 தான் மிஸ்ரே.
ம்
16 7 மிஸ்ரே மொத்தம்.
ம்
16 அடி 7 அங்குலம் கட்டிங் பண்ணுறோம்.
ம்.
11 கம்பி மொத்தம். கிராங்க் பாயிண்ட் வந்து 9 7.5 மேலே ஏறி நேராக போயிடுது, அவ்வளோதான். முடிஞ்சிச்சா? இப்போ 4 பக்கம் கிராங்க் எடுத்துட்டோம். இதுக்கு வந்து தொட்டி எக்ஸ்ட்ரா எடுக்கணும். இங்கே வாங்க, இந்த சி டு சி அளங்க. இதில் ஒரு அளவு, இதில் ஒரு அளவு
இங்கே பிடி, இங்கே பிடி, இங்கே பிடி. ஏய், அங்கே புறா.
பிடிங்க. அதான் சி தான்,
இதான் சி.
சி டு சி மிஸ்ரே. இந்த எக்ஸ்ட்ரா ராடு.
எக்ஸர் அடியா?
ம் 7 அடி வெட்டிக்கவா?
அது வந்து 7.5 அடி வச்சுக்கணும்.
7 அடி. இந்த அளவு பாருங்கள், சி டு சி.
இங்கே வா, இப்படி பிடி. இந்த இதில் பிடி. இது வந்து 6.25, 6.75.
இது வந்து டாப் 6.75 அடி வச்சுக்கிறேன். இப்போ எத்தனை கம்பின்னு பார்க்கணும். இந்த ஈ விளைக்கும் போட்டு 8 இன்ச்சு கொண்டு போடுங்க. ஸ்டீல் டேப் எடுத்துங்க, இதிலே போடுங்க.
இங்கே புறக்கணும்.
இப்படி டக்குடுங்கண்ணே, 8 இன்ச்சுக்கு ஒன்று. இது வந்து கிராங்கோடைய எக்ஸ்ட்ராவுக்காக. 24 32 இன்னொரு 8 வரும், 40. போதும், அளந்துக்குங்க. எண்ணிக்கிங்க. 2 4 6 கம்பி, 6 6 12 கம்பி. எத்தனை அடியில்? 6.75 அடியில் 6 கம்பி பிடிக்க மாட்டேங்க மிஸ்திரி. அதே 12 தான்.
4 6. சரி, இப்படி ஒன்று போட்டுருக்கு.
7.5லையும் 12 நம்பரு
இதில் போட்டுருக்கா 7.
போட்டுங்க மிஸ்திரி. ஒன்று கேப் அதிகமாக இருக்குல்ல. ஆ ம்
இது என்ன டிவைட் பண்ணி போட்டுட்டா?
வேணாம், ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டு விட்ருங்க.
சரி, ஓரமாக தள்ளி விட்டுருங்க.
ம் ஓரத்தை தள்ளி விட்ருங்க. இங்கேருந்தே போட்டு போடும்போது.
இப்போ இந்த ரூம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது மிஸ்திரி.
அது முடிஞ்சு போச்சு.
இந்த ரூம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. ஓகேவா? இந்த ரூமுடைய எக்ஸ் ஆக்சிஸோடைய லெஃப்ட் ரைட்டு இப்படி நின்று பார்த்தீங்கன்னா அளவு. இந்த நோட்டை இப்படி வச்சிங்கன்னா இங்கேருந்து இந்த கிராங்கு, இங்கேருந்து இந்த கிராங்கு, இந்த நோட்டை இப்படி வச்சிங்கன்னா ஒய்க்கு வந்து வடக்கு, இது தெற்கு. நோட்டை இப்படி வச்சாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். எழுதுறதே தெற்கமும் நின்றும் மேற்கமும் நின்று தான் எழுதிட்டுருக்கேன். நீங்களும் டவுட்டுன்னா இப்படி வச்சு பாருங்க. நான் இல்லாதப்ப நோட்டை வச்சு பார்க்கணுன்னா அப்போ எந்த பக்கம்னு தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
நான் பார்த்துறேன். எஸ் ஒய்
எக்ஸுனா இப்படி தெற்கமும் நிற்கணும், ஒய்னா இப்படி நிற்கணும். நின்னா அந்த வசம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். எக்ஸ்ட்ரா கம்பி மட்டும்தான் நம்ம அளவுக்கு பார்த்து போட்டுக்கணும்.
அது நம்ம இப்போ போட்டு லாஸ்ட்டில் வச்சு.
கடைசியாக தான் போட போகிறோம். இது எடுத்தாச்சா? அடுத்தது இப்போ இந்த ரூமுக்கு அளவு இருக்கு இல்லையா, இந்த ரூம் அளந்துருவோமா? இப்போ அந்த ரூமில் அந்த மார்க்கெல்லாம் இருக்குல்ல, அதை சரி பண்ணிட்டு வாங்க.
டீலாம் அப்படியே இருக்குது.
அது ரெண்டுலேயுமே போடுங்க. அந்த சி இதை ஒரு தடவை போட்டுங்க. அந்த சி அந்த இ ஒன்று எடுங்க. அப்புறம் இந்த ரூம் பார்த்தீங்கன்னா இந்த செவுரு நம்மளுக்கு கணக்கு கிடையாது, அந்த பீம் தான் நம்மளுக்கு கணக்கு. இது ஒரு 2 வே ஸ்லாப் இருக்கிற ரூமு. இந்த ரூமுக்கு என்ன அளவு கொடுத்துருக்காங்கன்னா மெயின் ராடு 10, டிஸ்ட்ரிபியூட்டர் 8, அதாவது லாங்கஸ்ட் ஸ்பேனு 8, ஷார்ட்டஸ்ட் ஸ்பேன் 10 கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்த ரூம் சார்ந்து இருக்கிறது அவர் நிற்கிற ஒரு ரூமு, இந்த ஒரு ரூமு, இந்த ஒரு ரூமு. இதோடைய ரெக்கைகள் இந்த பக்கம் ஏறணும், இந்த ரெக்கை வந்து இந்த பக்கம் ஏறணும். இந்த ரூம் அழகு மிஸ்ரே, அந்த அளவும் போடுங்க. அந்த ரூமும் அழகு, அந்த ரூம் போடுங்க. அது கிடையாது. ஓகே, இது மட்டும் இல்லைங்க, இது பர்கோலா தானே.
இதை எடுத்துன்னு அங்கே
பர்கோலாவில் தூக்கிட்டு போய் போடுங்க எல்லாத்தையும்.
பழைய புறா அங்கே எடு. இந்த பீஸ்லாம் தூக்கி
ஃபோன் வருது மிஸ்திரி. 15 பத்தரை இருக்கும் உள்ள அளவு.
ஆமாம்
15 பத்தரை, 16ன்னு வச்சோம்னா ஒன்றரை சேர்த்தோம்னா 16 வச்சா ஒன்றரை சேர்த்தா 17.5, 17.5யில் ஒன்றரை கழிச்சோம்னா 17 4.5, 17 4.5 மிஸ்திரி.
சார், அதெல்லாம் எடுத்துன்னு போய் கீழே வைங்க, ரூமில் வச்சிருங்க.
அங்கே எதுவுமே இங்கே வச்சலாமா?
ஆமாம். எங்கே மழை கிழ பெஞ்சு நான் ஊருக்கு வேணாம் வேணாம், உள்ளே வச்சிரு.
தண்ணியே இவ்வளோ இருக்கலாம்.
முடிஞ்சு போச்சு. ஓகே, இப்போ இந்த ஸ்லாபை பொறுத்த வரைக்கும் வந்து நம்மளுக்கு எக்ஸ் ஆக்சிஸ்ன்னு சொல்கிறதுல லெஃப்ட்டும் ரைட்டும் ஒரே மாதிரி தான். ஏன்னா இந்த பீமோட எல் முடியுது, அந்த பீமோட எல் முடியுது. இது வந்து எங்கேயும் டிபெண்ட் பண்ணல லெஃப்ட் ரைட்டில். அதனால் இதை வந்து நம்ம ஓரளவு எடுத்து அப்படியே லெஃப்ட் ஆல்டர்னேட்டாக மாற்றி மாற்றி போட்டுக்க வேண்டியதான். இப்போ 22 கம்பி வருது மொத்தத்தில். 17 8.5 வந்து கட்டிங் வந்து வருது. எதனால் 17 8.5 போட்டிருக்கோம் அப்படின்னா இது வந்து 15 10.5 மொத்தம் கிளியரு. அதில் வந்து நம்ம 1 to 1.5 அடியை சேர்க்குறோம். 17 4.5 வருது. 4 இன்ச்சு எல்லு சேர்க்குறோம். 17 8.5. நம்ம இதுக்கு கவர் கழிக்காமல் எடுக்கிறோம்னா கிராங்க் அடிக்கிற அளவு அது சரியாக போயிடும். அதனால் நம்ம அதை கவர் கழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கிராங்க் ராடாக இருந்தால் கவர் கழிக்கக்கூடாது, ப்ளைன் ராடாக இருந்தால் கவர் கழிக்கணும். அதை நம்ம வச்சுக்கணும். இப்போ 22 கம்பி எடுத்து 17 8.5 வெட்டினா சரியாக போயிடும். கிராங்க் பாயிண்ட் மட்டும் அளக்கணும். மேஸ்திரி கிராங்க் பாயிண்ட் பாருங்க முடியும்.
இதுக்கு நேராக பண்ணா.
அங்கே வந்து 9 இன்ச்சில், ஏன்னா பீமோடைய அவுட்டரில் பிடிக்கணும், உள்ளே இன்சர்ட் பண்ணுறதுக்கு இதுவாக இருக்குன்ட்டு 9ல் பிடிச்சிக்கிறோம். இங்கே வந்து என்ன மேஸ்திரி இருக்குது? 5.5யா?
13 5.5.
13 அடி 5.5 அங்குலங்கிறது நம்மளுக்கு கிராங்க் பாயிண்ட்டு. 13 அடி 5.5 அங்குலம் வச்சு நம்ம வந்து கிராங்க் அடித்து அந்த பக்கம் எடுத்துகிட்டு போய் எல் அடித்தா சரியாக வந்துடும். ஓகே, இது முடிஞ்சிச்சு. இது எடுங்க மிஸ்திரி.
இது போடலையோ? இங்கே வா.
அதில் ஒரு அளவு போடுங்க மிஸ்திரி. மேலே விட்டோம்னா அளவு மாற்ற போகுது. இங்கே வாங்க, நீங்கள் விட்டு வாங்கிட்டு போங்க. முடியுங்க முடியுங்க. கட்டிங் லென்த் வந்து 18 1. அது வேணாம், அதுதான் 18 1.
16 1 16.
சாரி 16 1. 16 1. கிராங்க் பாயிண்ட் பார்த்துக்கிறேன் மிஸ்திரி.
இங்கே வந்து 14 6.
அது வேணாம், அது வேணாம், நம்மளுக்கு இங்கே தான். 9 4 மேஸ்திரி. 16 அடி ஒரு அங்குலம் வெட்டி 9 4 எடுக்கணும். எத்தனை கம்பி நீங்கள் மார்க் பண்ணுங்க மிஸ்திரி. இந்த இது வரைக்கும் தான் ரெக்க ஏறும், அப்புறம் எள்ளு தானே.
இழுத்து
இப்போ வந்து இந்த ஸ்லாப் டிபெண்ட் பண்ணுறது இந்த பீம் வரைக்கும் தான் இந்த ஸ்லாப்பை டிபெண்ட் பண்ணுது. அப்போ இந்த ரெக்கை வந்து வளர்த்துறது இந்த ஸ்லாப்பில் வந்து இந்த பீமோடைய இன்னொரு வரைக்கும் தான் வளர்த்தணும். அதுக்கப்புறம் நம்ம வளர்த்த வேண்டியதில்லை. இப்போ வந்து இந்த ஸ்லாப்பில் வந்து முன்னாடி ஸ்லாப்பில் நம்ம எழுதியிருக்கிறத பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
மார்க் போடுறான். ஆ மேரியா எங்கே போனா? ஆ
11 நம்பர் போட்டிருக்கேன் மிஸ்திரி மொத்தம்.
இங்கே வளைக்கும் மிஸ்திரி. சரி, மொத்தத்தையும் மார்க் பண்ணுங்கள்.
போகிறோம். எங்கே போனேன்னா என்னன்னு கேட்குற.
போடுங்க, கடன்னு போட்டு வாங்க.
போட்டுன்னு வரோம்.
இது வரைக்கும் எத்தனை வருது?
2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20, 21 சார்.
21ல் அங்கேருந்து 11 போட்டோம், மீதி 10 போட்டால் போதும். இங்கேருந்து வந்து 11 ராடு போட்டிருக்கேன். இது பாருங்கள், இந்த ஸ்லாப்லேருந்து வளர்த்துன இறக்கை வந்து நம்மளுக்கு அது 21 தானே, அப்புறம் 10.5க்கு போட்டோம்.
ம்.
சரியா போச்சா? இப்போ இது வரைக்கும் எடுத்துகிறோம். மீதி இதுக்கு இந்தாண்ட ஆளுங்க.
சரி, தண்ணி லிமிட் வச்சுக்குதா?
இது எத்தனை என்னங்க
11 சார். இரு இரு.
மீதி?
இல்லை. 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11. 8, 11.
11ல் இங்கே எத்தனை போடலாம்? மீதி அந்த பக்கம் வளர்த்தணும்.
11ல் 6 1 5 1.
6 வளர்த்திப்போம், 6 வளர்த்திப்போம்.
ம்.
அளவு மட்டும் வேணும்.
13 5 ஐயா.
இன்றைக்கி வந்து வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு ஸ்லாப் மெஷர்மெண்ட் இருக்கிறது காமிச்சிருக்கேன். நாளைக்கும் நாங்கள் ஒரு ஸ்லாப் எடுக்க வேண்டியது இருக்குது. இன்னும் கொஞ்சம் கிளியராகவும் உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். ஸ்லாப் ராடு வந்து எப்படி எடுக்கிறோம், எப்படி கிராங்க் பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக தெரிவிக்கலான்ட்டு தான்.
கண்ணு
இந்த சைட்லேருந்து தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும்.
10 ராடு.
ஏன்னா இங்கே கொஞ்சம் வேலை அறிவுரை நடந்துகிட்ருக்கு. இருட்டுறதுக்குள்ளே இந்த வீடியோ எடுப்புன்னு எடுத்துகிட்டு இருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. அடுத்த நல்ல ஒரு வீடியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
13 5.